கொலராடோவில் இருக்கிற ஒரு ஃபேமஸான பிஸ்னஸ்மேன் மர்மமான முறையில் அவரோட வீட்டில் கொலை செய்யப்படுறாரு. போலீஸ் இந்த கேஸை சால்வ் பண்ண ரொம்பவும் திணறாங்க. ஏன்னா கொலைகாரன் எந்த ஃபிங்கர் பிரிண்ட்ஸையும் தடயத்தையும் விட்டுட்டு போகலை. ஆனால் அந்த பிஸ்னஸ்மேன் கடைசியாக சாப்பிட்ற சாப்பாட்டில் இருந்து போலீஸ்க்கு ஒரு க்ளூ கிடைக்குது. அந்த க்ளூ போலீஸை கொலைகாரனையும் நெருங்க வைக்கிது. யார் அந்த கொலைகாரன்? மிஸ்டர் பாக்ஸ் அப்படிங்கிறவர் கொலராடோவில் பெரிய பிஸ்னஸ் மேனாக வாழ்ந்துக்கிட்டு வராரு. தலைமுறை தலைமுறையாக ஹோட்டல் ரெசார்ட்ஸ் வச்சும் ஹார்ட்வேர் ஸ்டோர்ஸ் ரன் பண்ணிக்கிட்டும் வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 63 வருடங்களுக்கு மேலே அந்த பிஸ்னஸில் அவங்க லீடர்ஸாகவும் இருந்திருக்காங்க. ஒரு நாள் திடீரென்று பாக் அவரோட ஹார்ட்வேர் ஸ்டோரை திறக்காம போகவே அவரோட பிரதர் அவரோட வீட்டுக்கு போய் பார்க்குற காட்சி என்னன்னா, அவரோட அண்ணனான பாக்ஸ் வீட்டுக்கு உள்ள இறந்து கிடந்திருக்காரு. யாரோ அவரை மம்முட்டியை வச்சு தலையிலே அடிச்சு கொலை பண்ணியிருக்காங்க. ஆனால் கொலைகாரன் அங்கே எந்த தடயத்தையுமே விட்டுட்டு போகல. போலீஸ்க்கு இந்த கேஸ் பெரிய தலைவலியாக மாற ஆரம்பிக்குது. பாக்ஸை பற்றி விசாரிச்சப்ப நெய்பர்ஸும் அவரோட ஃப்ரெண்ட்ஸும் பாக்ஸ் ரொம்ப நல்லவர்னும் ஈஸியாக எல்லாரோடையும் பழகக்கூடியவர்னும் தெரிவிக்கிறாங்க. இப்போதான் போலீஸ்க்கு நெய்பர்ஸ் கிட்டேருந்து ஒரு பொட்டன்ஷியல் க்ளூ கிடைக்கிது. அதாவது பாக்ஸ் கொலையான அன்னைக்கு அவங்க வீட்டு பக்கத்தில் ரெண்டு ஸ்ட்ரேஞ்சான மேனை பார்த்ததா போலீஸ்கிட்ட தகவல் தெரிவிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் போலீஸோட மெயினான சஸ்பெக்ட் லிஸ்டில் இருக்கிறது பாக்ஸோட எக்ஸ் ஒய்ஃபான ஜில். பாக்ஸும் ஜில்லும் ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் கல்யாணம் பண்ணியிருந்திருக்காங்க. அந்த கல்யாணம் வெறும் 7 நாள் மட்டுமே நிலைச்சிருக்கு. பாக்ஸ் வற்புறுத்தி ஜில்லை வீட்டை விட்டு அனுப்பியிருக்காரு. ஏன்னா அவருக்கு ஒரு கொடூரமான விஷயம் தெரிய வருது. அந்த விஷயம் என்னன்னா, ஜில் அவரோட பழைய ஹஸ்பண்ட் கிட்டேருந்து டைவர்ஸே வாங்கலைன்னும் எப்படியாவது பாக்ஸை கல்யாணம் பண்ணிக்கிறோங்கிற அவசரத்தில் அப்படியே வந்துட்டாங்கன்னு பாக்ஸுக்கு தெரிய வருது. அதனால் 7 நாளில் ஜில்லை விட்டு பிரியிறாரு பாக்ஸ். ஆனால் ஜில் சொல்கிறது என்னன்னா, பாக்ஸோட குழந்தை தான் வயிற்றுல இருந்ததாகவும் அதை அவர் புறக்கணிச்சிட்டு ஈஸியாக போயிட்டாருன்னும் அங்கே இருக்கிற எல்லார்ட்டையும் சொல்லி புலம்பியிருக்காங்க அவரோட எக்ஸ் ஒய்ஃபான ஜில்.
இதனால் மெயின் சஸ்பெக்ட் லிஸ்ட்டில் அந்த எக்ஸ் ஒய்ஃபான ஜில் வராங்க. ஆனால் பாக்ஸ் கொலையான அன்னைக்கு ஜில்லுக்கு பர்ஃபெக்டான அலிபை இருந்திருக்கு. பாக்ஸோட எக்ஸ் ஒய்ஃபான ஜில் அங்கே இருக்கிற ஒரு கேம்பிங் கிரவுண்டில் கேம்ப் பண்ணிக்கிட்டு இருந்ததாகவும் சொல்கிறாங்க. அதுக்கு கூட அவரோட புது லவ்வரான மைக்கேலும் சாட்சிக்கு இருந்திருக்காரு. அதனால் போலீஸ் இப்போ யாரை சந்தேகப்படுறதுன்னு தெரியாமல் திணறிக்கிட்டு இருக்காங்க. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் படி பாக்ஸை நெஞ்சில் 2 தடவை சுட்டிருக்காங்க, தலையில் பலமாக தாக்கியிருக்காங்க. ஆனால் இதெல்லாம் இல்லாமல் போஸ்ட்மார்ட்டமில் ரொம்ப ரேராக ஒரு வூண்டு இருந்திருக்கு பாக்ஸோட கழுத்தில். அந்த கழுத்தில் இருக்கிற வூண்ட் எப்படி வந்ததுன்னு போலீஸ் கண்டுபிடிக்க முயற்சி செய்கிறாங்க. இப்போ போலீஸ்க்கு இருக்கிறது ரெண்டே ரெண்டு லீட்ஸ் தான். ஒன்று, பாக்ஸோட வீட்டுக்கு பக்கத்தில் அந்த நெய்பர்ஸ் பார்த்த 2 ஸ்ட்ரேஞ்சர்ஸ். இன்னொரு சஸ்பெக்ட் யாருன்னா பாக்ஸோட எக்ஸ் ஒய்ஃபான ஜில். ஏன்னா ஜில்லுக்கும் பாக்ஸுக்கும் ரீசன்ட் டைமில் ஒரு இஷ்யூ நடந்துக்கிட்டு இருந்திருக்கு. அது ஒரு லோன் சம்மந்தப்பட்ட இஷ்யூன்னும் பாக்ஸ் அதனால் ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருந்தாருன்னும் அவரோட ஃப்ரெண்டான ஜெரி போலீஸ்க்கு தெரிவிச்சிருக்காங்க. பாக்ஸோட அட்டாப்சியில் வேறு ஏதாவது க்ளூ கிடைக்குதான்னு தேடுறாங்க போலீஸ். அப்போ தான் அவரோட வயிற்றை போஸ்ட்மார்ட்டம் பண்ண டாக்டர் ஒரு க்ளூவை சொல்கிறாரு. அதாவது பாக்ஸோட வயிற்றுல அவர் உருளைக்கிழங்கு சாப்பிட்டதுக்கான தடயம் இருந்ததாகவும் மற்றும் ஆனியன்ஸ் உட்கொண்டதுக்கான தடயம் இருந்ததாகவும் அவர் சொல்கிறாரு. ஆனால் பாக்ஸ் எப்போவுமே காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ப்ரெட்டும் பொட்டேட்டோஸும் மட்டும்தான் எடுத்திருந்திருக்காரு. அவர் யூஸ்வலாக சாப்பிட்ற அதே ரெஸ்டாரண்ட்டில் அவர் கொலையான அன்னைக்கும் சாப்பிட்ருந்துருக்காரு. அப்போ போலீஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, பாக்ஸ் அந்த பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்புறம் ஆனியன்ஸ் வச்சு வேற ஏதோ ஒரு மீலும் சாப்பிட்டுருக்காரு அப்படின்னு தான். அப்போ நான் பாக்ஸ் ஒரு வேளை மத்தியான சாப்பாட்டுக்கோ இல்லை நைட்டு சாப்பாட்டுக்கோ அந்த ஆனியன்ஸை தான் சேர்த்துருந்துருக்கணும்னு போலீஸ் நம்புகிறாங்க. இதில் 2 விஷயம் போலீஸ்க்கு இடிக்குது. பாக்ஸ் ஒரு வேளை காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்புறம் கொலை செய்யப்பட்டிருக்காருன்னா அந்த டயத்துக்கு பாக்ஸோட எக்ஸ் ஒய்ஃபான ஜில்லுக்கு எந்த அலிபீஸும் இல்லை, அவங்க தான் வீட்டில் தான் இருந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் பாக்ஸ் ஒரு வேளை மத்தியானம் சாப்பாட்டுக்கு அப்புறமோ இல்லை நைட் சாப்பாட்டுக்கு அப்புறமோ இருந்திருந்தாருன்னா அந்த டயத்துக்கு அவரோட எக்ஸ் ஒய்ஃபான ஜில்க்கு பர்ஃபெக்டான ஆலிபை இருந்திருக்கு. அவங்க தன்னோட புது லவ்வரோட ஒரு கேம்பிங் ட்ரிப்பில் இன்வால்வ் ஆகியிருந்திருக்காங்க. போலீஸோட இன்ட்யூஷன் என்ன சொல்லுதுன்னா, இந்த கொலைக்கும் பாக்ஸோட எக்ஸ் ஒய்ஃபான ஜில்லுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குன்னு நினைக்கிறாங்க. ஆனால் பாக்ஸோட வயிற்றுல இருந்த சாப்பாடு அவர் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் இல்லாமல் இன்னொரு ஆனியன் போட்ட ஏதோ ஒன்றை சாப்பிட்ருக்காருன்னு சொல்லுது. இந்த இடத்துல தான் போலீஸ் குழம்பி போகிறாங்க. அதனால் ஜில்லை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக அவங்களோட பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷனை இனிஷியேட் பண்ணுறாங்க போலீஸ். அதில் பல திடுக்கிடும் உண்மைகள் வெளிவருது.
ஜில்லுக்கு ஏற்கனவே 12 முறை கல்யாணம் ஆகி 12 முறையும் டைவர்ஸ் ஆகிருக்கு. பாக்ஸ் அவரோட 13வது கணவர். அது மட்டும் இல்லாமல் ஜில்லோட 3வது கணவரும் குண்டடிப்பட்டு இறந்து போயிருக்காரு. பாக்ஸ் கொலை பண்ண யூஸ் பண்ண அதே கேலிபர் கிறிஸ்டல் தான் ஜில்லோட 3வது கணவரையும் கொலை செஞ்சுருக்காங்க. அந்த கேஸும் இன்னும் சால்வ் ஆகாம தான் இருக்குது. இப்படி எல்லாமே ஜில் பக்கம் திரும்பும்போது, ஆனால் ஜில்லுக்கு அன்னைக்கு நைட்டுக்கான பர்ஃபெக்ட் அலிபைஸ் இருந்திருக்கு. ஒருவேளை பாக்ஸ் காலையில் தான் கொலை செய்யப்பட்டார், அதாவது அவர் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தான் கொலை செய்யப்பட்டிருந்திருக்காருன்னா ஒருவேளை ஜில்லை இந்த இடத்துல கொண்டாந்து பிளேஸ் பண்ண முடியும் போலீஸால். ஏன்னா அன்னைக்கு காலையிலுக்கு ஜில்லுக்கு எந்த ஆலிபீஸும் கிடையாது. இப்போ போலீஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, பாக்ஸ் யூஸ்வலாக சாப்பிட்ற அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் அங்கே பிரெட் டோஸ்ட்டும் அந்த ஸ்மாஷ் பொட்டேட்டோஸும் ரெடி பண்ணுற ப்ராசஸை பார்க்கலான்னு போலீஸ் நினைக்கிறாங்க. அதுலேருந்து ஏதாவது க்ளூஸ் கிடைக்கும்னு போலீஸ் நம்புகிறாங்க. அதனால் அந்த ரெஸ்டாரண்ட்டோட கிச்சனுக்கு போன போலீஸ் அங்கே இருக்கிற அந்த செஃப்பை ஒரு பிரெட் டோஸ்ட்டும் ஒரு ஸ்மாஷ் பொட்டேட்டோஸும் ரெடி பண்ண சொல்கிறாங்க. இந்த இடத்துல தான் இந்த கேஸ் ஒரு டேர்னிங் பாயிண்ட்டை எடுக்குது. அந்த செஃப் அந்த பிரெட் டோஸ்ட்டையும் ஸ்மாஷ் பொட்டேட்டோஸும் ரெடி பண்ணுறாரு. பக்கத்தில் இருந்த டவாவில் பிரெட் ஆம்லெட்டும் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. ரெண்டுத்தையும் ஒரே கரண்டியை வச்சு தான் யூஸ் பண்ணி திருப்பியிருக்காரு இந்த செஃப். அப்போ அந்த பிரெட் ஆம்லெட்டில் இருந்த சில ஆனியன்ஸ் வந்து இந்த ஸ்மாஷ் பொட்டேட்டோஸில் உழுறத அந்த இன்வெஸ்டிகேட்டர் நோட் பண்ணுறாரு. இப்போ அவருக்கு தெளிவாக தெரியுது எப்படி பாக்ஸோட வயிற்றுல ஆனியன்ஸ் போயிருக்கு என்பது. ஒரே கரண்டியை வச்சு ரெண்டு விதமான ஃபுட்டையும் ரெடி பண்ணதுனால இந்த ஸ்மாஷ் பொட்டேட்டோஸில் சில பீசஸ் ஆஃப் ஆனியன்ஸ் கலந்துருக்கு. அதை காலையில் பாக்ஸ் சாப்பிடவும் செஞ்சுருக்காரு. அதை சாப்பிட்டு ஒரு 2 மணி நேரத்தில் அவர் கொலை செய்யப்பட்டிருக்காரு. இந்த பாயிண்ட்டை வச்சு இப்போ ஜில்லோட வீட்டை சோதனை போடுறதுக்கு சர்ச் வாரண்ட்டோட போகிறாங்க போலீஸ். ஜில்லோட வீட்டில் நிறைய விக்ஸும் அந்த 22 கேலிபர் கன்னும் அது மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்டண்ட் கன்னும் இருந்திருக்கு. ஸ்டண்ட் கன் என்றது ஒரு எலக்ட்ரிக் ஷாக்கை உற்பத்தி பண்ணுற ஒரு விதமான கன். அதை ஒருத்தர் மேலே வைக்கும்போது அந்த ஷாக்லேருந்து அவங்க மேலே ஒரு 2 நிமிஷங்கள் ஆகும். பாக்ஸோட அட்டாப்சியில் அவரோட உடம்புல ஒரு அரிய வகை ஊண்டு இருந்திருக்கிறத போலீஸ் கவனிச்சிருந்திருக்காங்க. அந்த ஊண்ட் இந்த ஸ்டன் கன்னால் தான் வந்திருக்கும்னு போலீஸ் நம்புகிறாங்க. அந்த ஸ்டன் கன்னோட ஸ்டிப்லேயும் ஒரு சில ஸ்கின் செல்ஸ் இருந்திருக்கு. அந்த ஸ்கின் செல்ஸை டிஎன்ஏ இருக்கான்னு செக் பண்ணி அதை பார்க்க போது அந்த டிஎன்ஏவும் பாக்ஸோட டிஎன்ஏவும் எக்ஸாக்டாக மேட்ச் ஆயிருக்கு. இதன் அடிப்படையில் ஜில்லையும் அவரோட புது லவ்வரான மைக்கேலையும் அரெஸ்ட் பண்ணுறாங்க போலீஸ். ஜூரி முன்னாடி இந்த எவிடன்ஸ் எல்லாமும் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஜூரி ரொம்ப ஈஸியாக 2 பேருக்குமே லைஃப் சென்டென்ஸ் கொடுக்குறாங்க. போலீஸ் என்ன நம்புகிறாங்கன்னா, ஜில்லுக்கும் பாக்ஸுக்கும் அந்த லோன் விஷயத்தில் ஏற்பட்ட வாக்குவாதத்தினால அவரை கொலை செய்ய முடிவு பண்ணுறாங்க ஜில்.
ஒரு ஸ்ட்ரேஞ்சர் மாதிரி வேடமிட்டு விக்கெல்லாம் வச்சு அணிவிச்சு அன்னைக்கு காலையில் பாக்ஸோட வீட்டில் போய் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. பாக்ஸ் சாப்பாடு சாப்பிட்டுட்டு அந்த ஹார்ட்வேர் ஸ்டோரில் கொஞ்ச நேரம் இருந்துட்டு திரும்பவும் கிளம்பி மத்தியானம் வீட்டுக்கு வந்திருக்காரு. அப்போ ஸ்டன் கன்னை வச்சு அவரை அட்டாக் பண்ணி அந்த கேலிபர் பிஸ்டலை வச்சு அவரை கொன்று தலையில் பலமாக அந்த மம்முட்டியை வச்சும் தாக்கியிருக்காங்க. ஒருவேளை பாக்ஸ் அன்னைக்கு காலையில் சாப்பாடு சாப்பிடாம இருந்திருந்தா, அந்த பிரேக்ஃபாஸ்ட்டை அவர் குவிட் பண்ணியிருந்தா அவரோட இறப்புக்கு யார் காரணம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியாமலே போயிருக்கும். அவர் சாப்பிட்ட அந்த சாப்பாடு தான் அவரோட இறப்புக்கான காரணத்தை காட்டி கொடுத்துருக்கு. அதை யாருன்னு உலகத்துக்கு தெரிய வச்சிருக்கு.